வருகை தந்துள்ள
பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்.
அமைச்சர் சின்னவர் உதயநிதி அவர்கள் கொடி அமைத்து முதல் முனியாண்டி சாமி வாரா திருக்கோயில் கணக்காலை அணிவித்துள்ளார். தங்க நாணயத்தை அந்த காலைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். அறிவுமலை கருப்புசாமி கோயில் காலை வருகிறது.
சூப்பரியா சூப்பர், அழகியா அழகியா அழகு சூப்பர்.
அழகு அழகு அழகு
சுண்டுதியா சுண்டுது. ஒரு ஆள் தொடு பாப்பா, தொட்டு தொட்டு பாரு.
அழகு.
அழகு அழகு அழகுட மாடு நின்று விளையாடுது, நின்று விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா அவன் வள்ளி போச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்து எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க. எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடு பாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு. தொட்டால் பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
பரிசு பொருட்களை டோக்கன் பெற்றுக் கொள்ளவர்கள் அங்க வந்து வாங்கி
அழகா விட்டுறாத. ஏய் அழகான மாடு பிடி பாப்பா.
என் மாட்டுக்கார்
செல்லும்.
மாடு சூப்பர். ஏய் மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத,
போகணும்.
விழா கமிட்டி
மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத.
ஏ மாடு பக்கத்துல மாட்டுக்கார் போவீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க அப்புறம் பிரைஸ்ல எழுதிருவாப்பா. ஏய்
எப்பா அந்த மா எப்பா காலைக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டா, மாட்டுக்கார் கூட இருந்தா பிரைஸ் கொடுக்க மாட்டோம்.
இல்லையவா.
செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றதுமா, மாடு வெற்றி பெற்றது. பாப்பா மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
மாடை பிடிச்சிட்டு போங்க.
மதுரை மாவட்டம் செவனிக்காட்டு மாடுப்பா. சூப்பரியா மாடு.
தங்க காசு. இப்ப அடுத்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். ஏ இங்க சைக்கிள் இங்க வாங்க.
ஒரு ஆளு அழகா அழகா விட்டுறாத, பிடிச்சிரு. அழகு அழகு சூப்பரியா பிடிச்சு விட்டுறாத. அழகு அழகா அழகான மாடு, அழகான வீரனியா. எங்கெங்கயோ போறானியா விடலையா. அழகான மாடியா. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அவர்கள் வழங்கும் ஒரு காரும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது பரிசாக மாடு சூப்பர் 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 நல்ல மாடு.
அழகு அழகியா மாட புடியா தொட்டு பாரு பாப்பா. சூப்பரியா சூப்பரியா அழகா விளையாடியா. புடுறா புடுறா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள்
ரெண்டு ஆள் பிடிக்க கூடாது. அழகா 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 அழகா.
அழகு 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 மாடு பிடி விட்டது.
வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி. ஐயனார மாடுப்பா.
மாட மாட பிடிங்கப்பா.
ஒத்த வீடு ஐயனார மாடுப்பா.
பிடி, நல்லா பிடி, புடி.
சூப்பர் எப்படியா மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடி விடுறதுப்பா. மாட்டு வீரர் வந்து தங்க காசை வாங்கிக்கங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் தங்க
அடுத்ததாக திருச்சி மாவட்டம்.
சூப்பர்.
காளைய புடி, காளைய புடி. ஏ புடி, காளைய புடி, புடி, காளைய புடி.
அழகு அழகு தூக்கி தூக்கு தூக்கி தூக்கு தூக்கு. அழகு அழகு
ஒரு மாட்டிற்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும்
ஏ தம்பிகளா,
சூப்பரியா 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 புரியா.
இளைஞர் அருமை.
அழகு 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 அழகு. வீரன் சூப்பர், வீரன் சூப்பரியா. ஏய் ஏய் நீ பிடிக்கல பிடிக்கல ஐயா. மாடு வெற்றி பெற்றது. அப்படிப்பா மாடு வெற்றி பெற்றது.
இங்க இருந்து போகணும்பா. அழகா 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 சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வேற குத்து. எங்க பக்கத்துல போ பாப்பா, பக்கத்துல போ, பக்கத்துல இருக்கு, பக்கத்துல இருக்கு பாப்பா. எங்க தொடு, தொட்டு பாரு பாப்பா. அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல போ பாப்பா.
வா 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 வா.
அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு அமைச்சர் ஒரு மோதிரம்.
எங்க பசங்களா முன்னாடி வாங்க பாப்பா. அழகா சூப்பர் சூப்பர். அழகை ராஜேஷ் மாடு சூப்பர். ஏப்பா அந்த மாட்டை கூட்டு போங்கப்பா. இங்க பாரு, அடுத்த மாடு வந்து இது தேவை. கொஞ்சம் நின்று அனுப்புங்கப்பா. ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணி. ஆ okay okay super.
இந்த மாட்டிற்கு
Kumaram Vinod brothers மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை
ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க, தயவு செய்து மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு மாட்டிற்கும் தங்க
மேட்ச் பாத்துக்கோங்க.
ஏய்
காசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
பார்த்து அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க சார்.
ஏப்பா மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்கப்பா. ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்கப்பா,
அடுத்த பேஜ், அடுத்த ஷிப்ட் ரெடியா வச்சுக்கோங்க.
கூட்டு போங்கப்பா, கூட்டு போங்கப்பா. நிறைய மாடு இருக்கு. ஏப்பா
அப்பா
சூப்பர் சூப்பர்யா. அழகு அங்கிட்டு அங்கிட்டு பாரு, இங்கிட்டு அங்கிட்டு தூவுது பாரு.
சூப்பர் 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 சூப்பர். மாடு சூப்பர், மாடு வீடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்த மாடு அழகு அழகு. என்ன இதே கூட ஏய் விடியா, பாவத்தை விடியா.
மாடு மாட்டுக்கு
மாடு வெட்டி எதிர்பார்த்த வெள்ளியங்குன்றம் புதூர் மாடுப்பா. எங்க புடி பாப்பா.
இந்த சுற்று நிறைவடைவதால் அடுத்த சுற்று வீரர்கள் தங்களை தயார் நிலையில வைத்திருக்குமாறு கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஏப்பா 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 மாட்டுக்காரங்க கொஞ்சம் விளையாடிட்டு இருங்க. விட்டு விளையாடுங்க, விளையாடிட்டு விட்டுரு. புடி பாப்பா. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு பாப்பா. அழகா நிக்குது பாரு. எங்க பக்கத்துல பாப்பா, எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் புடி பாப்பா. ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
தம்பி தம்பி புடிங்க.
இந்த மாட்டுக்கு மோதிரம்.
ஏய் நிக்கிது பக்கத்துல, ஒரு ஆள் போய் கொடு.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர்.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம்.
அழகா நாடு போதுப்பா, அழகா விரட்டுப்பா. சூப்பர்யா, அழகான மாடியா, அழகு அழகா அழகா சூப்பர்யா.
தங்க மோதிரம்.
புடி பாப்பா. எங்க ஒரு ஆள் போய் சொல்றல, பக்கத்துல வா பாப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, மாடு சூப்பரா நிக்குதுப்பா. மாடை பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
அழகான மாடியா, பக்கத்துல போய் பிடிங்கப்பா. எப்பா எப்பா அழகா விளையாடுற மாடுப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
யாராவது பிடிச்சீங்கன்னா நல்லா ஒரு சுத்து சுத்தும்ல.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
அழகு அழகியா சூப்பர்யா. ஆறு மாட்டுக்காரைய விரட்டுதியா. சூப்பர்யா, அழகியா, அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரைய அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது.
அப்பா.
மாடு.